Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நமக்காக பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதுக்கும் கர்த்தர் நம்மை தமது வார்த்தையினாலே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். காரணம், அவர் வார்த்தையின் தேவன், அவர் வார்த்தையின் வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின் வல்லமை நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். இந்த காலை வேளையில கூட உங்கள் ஒவ்வொருவருக்காய் கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் பதினாறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் எப்பொழுதும் முன்பாக வைக்க வேண்டும். இன்றைக்கு எப்பொழுது நமக்கு முன்பாக பிரச்சனை, எப்பொழுது நமக்கு முன்பாக பலவீனம், எப்பொழுது நமக்கு முன்பாக தோல்வி, எப்பொழுது நமக்கு முன்பாக போராட்டம், எப்பொழுது நமக்கு முன்பாக சோதனைகள், எப்பொழுது நமக்கு முன்பாக பாவங்கள், எப்பொழுதும் நமக்கு முன்பாக வியாதிகள், பண கஷ்டங்கள், இப்படி பல விதத்தில் எப்பொழுதும் எப்பொழுதும் என்று சொல்லுகிற ஒரு சூழ்நிலையவே நாம் பார்த்து வருகிறோம். கவலைப்படாதிருங்கள். முப்பத்தி நாலாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் தாவீது வாழ்க்கையில, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். எப்பொழுதும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ போராட்டம் வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிற அந்த துதியை முன்வைக்க வேண்டும். அவரை ஆராதிக்கிற ஆராதனை, ஸ்தோத்திரிக்கிற ஸ்தோத்திர பலிகளை முன்வைக்க வேண்டும். காரணம், கர்த்தர் நமக்கு முன்பாக போய் கோணலை செவ்வையாக்குவார், தடைகளை நீக்குவார். அல்லேலூயா சொல்லலாமா? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில என்ன பிரச்சனை உங்களுக்கு முன்பாக இருக்கிறது? வேலை ஸ்தலத்தில் என்ன பிரச்சனை, குடும்பத்தில் என்ன பிரச்சனை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன பிரச்சனை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன போராட்டம்? கர்த்தரை முன்வைக்கிற ஒரு துதியின் வல்லமையை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் நம்பிக்கை. ஹல்லேலூயா. கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், கர்த்தர் என்னை கரம் பிடித்திருக்கிறார், அவர் என்னை நடத்துவார், அவர் ஒருபோதும் என்னை வெட்கப்படுத்த மாட்டார், நான் அவரை நம்பியிருக்கிறேன், என் குடும்பத்தை கைவிட மாட்டார், என் பிள்ளைகளை கைவிட மாட்டார், என்னை கர்த்தர் சுகமாக்குவார், பலன் தருவார், ஆசீர்வதிப்பார். இப்படியெல்லாம் வேத வசனத்தை நம்புகிற ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. அந்த நம்பிக்கை வீண் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றாவது பாருங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், அசைக்கப்படுவதில்லை. லூக்கா ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆழமாய் தோண்டி. அல்லேலூயா.
அந்த ஆழமாய் தோண்டி கற்பாறையின் மேல் அஸ்திவாரம் போட்டு வீடு கட்டுகிற ஒரு வாழ்க்கை ஆழமாய் தோண்டுகிறது விசுவாசத்திலும் அதே நேரத்தில் கற்பாறை வேத வசனத்தையும் குறிக்கிறது. அப்போ கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு, வசனத்தின் மேல் கட்டப்பட்ட வீடு, வாழ்க்கை, குடும்பம், சம்பாத்தியம், தேவ சித்தத்தின்படி செய்கிற ஒவ்வொரு காரியமும் சத்துருவினால் போராட்டத்தினால் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் காத்து கொள்வார். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்களா? அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கைக்கு தேவனை நோக்கி பார்ப்போம். முதலாவது தேவனை முன்வைக்கிற வாழ்க்கை, நம்புகிற வாழ்க்கை இரண்டாவது. மூணாவது வசனத்தின்படி வாழ்கிறது. ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தில் எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை, ஒவ்வொரு வாழ்க்கை, ஒவ்வொரு சம்பாத்தியங்களை, ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கையில எவ்வளவு காரியங்கள் எப்பொழுதும் என்று சொல்லுகிற சூழ்நிலைகள் போராட்டமாய், பிரச்சனையாய், கடனாய், வேதனையாய், கண்ணீராய், துக்கமாய், பாடுகளாய் இருந்தாலும், எப்பொழுதும் ஒரு வேதனை இருந்து கொண்டே இருந்தாலும், இப்பொழுது இந்த நிமிஷத்திலிருந்து எப்பொழுதும் உம்மை துதிக்க, ஜெபிக்க, ஆராதிக்க, மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. அதோடு கூட உம்மை நம்புகிற வாழ்க்கை எப்பொழுதும் எந்த பிரச்சனையினாலும் உம்மை நம்பி, யார் என்ன சூழ்நிலையில உமக்கு ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் அந்த நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்து அந்த நம்பிக்கை வீண் போகாமல் ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையை தருவீராக என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வார்த்தையின் மேல் கட்டப்பட்ட வாழ்க்கை, குடும்பம், ஊழியம், அதே நேரத்திலே ஆண்டவருடைய சித்தத்தின்படியான வேலை, சம்பாத்தியம், ஒவ்வொரு வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இன்று முதல் அசைக்கப்படாதிருக்க சத்துருவினால், போராட்டத்தினால், பிசாசின் போராட்டத்தினால், பாவத்தினால், சோதனையினால் அசைக்கப்படாமல் உறுதியோடு வாழ, பலனாய் வாழ, கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாய் எழும்பி நிற்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை முன்வைப்போம், நம்புவோம், அசைக்கப்படுவதில்லை.